குரு உச்சமாகிறது சில லக்னத்துக்கு நல்லது கிடையாது. அது எந்தெந்த லக்னம்னு பார்த்தீங்கன்னா, செவ்வாயோட மேஷம் லக்னத்துக்கு குரு உச்சமாகிறது நல்லது கிடையாது. சுக்கிரனோட ரிஷபம் துலாம் லக்னத்துக்கு குரு உச்சமாக கூடாது. புதனோட மிதுனம் கன்னியா லக்னத்துக்கு குரு உச்சமாக கூடாது. குருவோட தனுஷ் லக்னத்துக்கு குரு உச்சமாக கூடாது, லக்னாதிபதியாகவே இருந்தாலும். சனியோட கும்போ லக்னத்துக்கு குரு உச்சமாக கூடாது. சிம்ம லக்னம், சூரியனோட சிம்ம லக்னத்துக்கு குரு உச்சமாக கூடாது. மேசம், ரிஷபம், மிதுனம், சிம்மம், கன்யா, துலாம், தனுஷ், கும்பம் இந்த 8 லக்னத்துக்கும் குரு உச்சமாக கூடாது. மேஷ லக்னத்துக்கு குரு பாக்கியாதிபதியாகவும் வருவார், விரையாதிபதியாகவும் வருவார். பாக்கியாதிபதி குரு உச்சமாகிற இடம் பார்த்தீங்கன்னா 4ஆம் பாவகத்துல போய் உச்சமாவார். ஸோ பாவத் பாவ விதிப்படி 9ஆம் பாவகத்தை விட்டு மறைஞ்சு 4ல உச்சமாகி 12ஆம் பாவகத்தை தன்னோட பார்வையால பார்த்து 12ஆம் அதிபதியாக தான் மோஸ்ட்லி செயல்படுவார். அதாவது விரையாதிபதியாக தான் மேஷ லக்னத்துக்கு உச்ச குரு 4ல உச்சமான குரு வந்து செயல்படுவார். ஸோ இந்த மேஷ லக்னத்துக்கு குரு உச்சமாகாமல் இருக்கிறது நல்லது. இந்த மேஷ லக்னத்துக்கு 4ல உச்சமாகி ஹம்ச யோகத்துல உள்ள குரு விரையாதிபதியாக தான் செயல்படுவார். சுக்கிரனோட ரிஷப லக்னத்துக்கு குரு பிரதான அவயோக கிரகம். இந்த லக்னத்துக்கு குரு அஷ்டமாதிபதியாகவும் லாபாதிபதியாகவும் வருவார். இந்த லக்னத்துக்கு குரு 3ஆம் பாவகத்துல உச்சமாகி லாபஸ்தானத்தை தன்னோட பார்வையால தொடர்பு கொண்டு லாபாதிபதியாக செயல்படுவாருன்னு கணக்கு போட்டோம்னா தப்பாயிடும். இந்த லக்னத்துக்கு குரு சத்ருங்கிறதுனாலையும் பிரதான அவயோகருங்கிறதுனாலையும் உச்சமான குரு அஷ்டமஸ்தான நெகட்டிவ் பலனை தான் தூக்கலா செய்வார், பாவத் பாவ விதிப்படி 8க்கு மறைஞ்சிருந்தாலும். ஸோ சுக்கிரனோட ரிஷப லக்னத்துக்கு குரு உச்சமாக கூடாது. புதனோட மிதுன லக்னத்துக்கு குரு மாரகாதிபதி பாதகாதிபதியா 7ஆம் அதிபதியா வருவார். அதே சமயம் ஒரு தொழில் ஸ்தானாதிபதியா வருவார். தொழில் ஸ்தானாதிபதி 2ஆம் பாவகத்துல உச்சமாகிறது நல்ல விஷயம்னு எடுத்துக்கிட்டாலும் மாரகாதிபதி 7ஆம் அதிபதி இன்னொரு மாரகஸ்தானம் 2ஆம் பாவகத்துல உச்சமாகிறது ஒரு நெகட்டிவான அமைப்பு. லக்னத்துக்கு இவர் சத்ருங்கிறதுனால இவர் உச்சமாக கூடாது. சிம்ம லக்னத்துக்கு குரு பஞ்சமாதிபதியா அதிர்ஷ்டத்தை குறிக்கிற 5ஆம் அதிபதியா வருவாரு. ஆனா அதே சமயம் அஷ்டமாதிபதியா வருவாரு. இந்த லக்னத்துக்கு குரு உச்சமாகிற இடம் விரயஸ்தானத்துல போய் உச்சமாவாரு. 5ஆம் அதிபதி பாவத் பாவ விதிப்படி விரயஸ்தானத்துல போய் மறையிறது நல்ல விஷயம் கிடையாது. இந்த விரயஸ்தானத்துல உள்ள குரு அஷ்டமஸ்தானத்தை தொடர்பு கொண்டு அஷ்டமாதிபதியை தான் மோஸ்ட்லி செயல்படுவாரு. 5ஆம் பாவக பலன் மட்டுப்படும். ஸோ சிம்ம லக்னத்துக்கு விரயஸ்தானத்துல உச்சமாகிற குரு நல்லது கிடையாது. புதனோட கன்னியா லக்னத்துக்கு குரு 7ஆம் அதிபதி பாதக மாரக அதிபதியா வருவாரு. அதே சமயம் சுகஸ்தான 4ஆம் அதிபதியாக வருவாரு. இந்த 4ஆம் அதிபதி லாபஸ்தானத்துல உச்சமாகிறது நல்ல விஷயம்னு பார்த்தாலும் இந்த லக்னத்துக்கு சத்ருவாகி மாரக பாதக அதிபதியா வர்ற குரு 11ல உச்சமாகிறது நல்ல விஷயம் கிடையாது.
ஸோ கன்னியா லக்னத்துக்கு குரு உச்சமாக கூடாது. சுக்கிரனோட துலாம் லக்னத்துக்கு குரு 3ஆம் அதிபதியாகவும் 6ஆம் அதிபதியாகவும் வருவார். இந்த லக்னத்துக்கு குரு பிரதான அபயோகர், சுக்கிரனுக்கு சத்ரு வேற. இந்த லக்னத்துக்கு குரு 10ஆம் பாவகத்துல உச்சமாகி ஹம்ச யோகத்துல இருப்பாரு. ஆனா இந்த 10ல உச்சமாகிற குரு 6ஆம் பாவகத்தை தொடர்பு கொண்டு 6ஆம் பாவக கெடுபலன்களை தான் தூக்கலா செய்வார். ருணரோக சத்ரு, கடன், நோய், எதிரி இந்த மாதிரி அமைப்புகளை தான் வலுவா செய்வாரு. ஸோ இந்த துலாம் லக்னத்துக்கு குரு உச்சமாக கூடாது. குருவோட தனுசு லக்னத்துக்கு குரு லக்னாதிபதியா வருவாரு, சுகஸ்தானாதிபதியா வருவாரு. லக்னாதிபதி உச்சமாகிற இடம் பார்த்தீங்கன்னா இந்த லக்னத்துக்கு அஷ்டமஸ்தானத்துல போய் உச்சமாவாரு. இந்த தனுசு லக்னத்துக்கு லக்னாதிபதி குரு அஷ்டமஸ்தானம் துர்ஸ்தானத்துல போய் உச்சமாகிறதுனால அந்த அஷ்டமஸ்தான பலன்கள் வந்து ஸ்ட்ராங் ஆயிடும். அதாவது லக்னாதிபதியே 8ல போய் இருக்கிறதுனால பூர்வீகத்தை விட்டு வெளியேற்றி விட்டுரும். ஒரு இடத்துல நிலையா இருக்கக்கூடாது, ஒரு நாடோடி மாதிரி ஒவ்வொரு ஊரா அலைய வச்சிரும். குறிப்பா வேலை விஷயமா நாடோடி மாதிரி அலைய வச்சிரும். ஸோ தனுஷ் லக்னத்துக்கு குரு லக்னாதிபதியாகவே இருந்தாலும் அஷ்டமஸ்தானத்துல உச்சமாகக்கூடாது. கும்ப லக்னத்துக்கு குரு தன லாப அதிபதியா வருவாரு. இந்த லக்னத்துக்கு குரு உச்சமாகிற இடம் பார்த்தீங்கன்னா 6ஆம் பாவம் துர்ஸ்தானத்துல போய் உச்சமாவாரு. ருண ரோக சத்துருஸ்தானத்துல போய் உச்சமாவாரு. ஸோ அந்த 6ஆம் பாவகத்தை உச்ச குரு ஸ்ட்ரென்த் பண்ணி விட்டுருவாரு. அதனால கடன், நோய், எதிரி ஸ்ட்ராங் ஆயிடும். தன லாபாதிபதி கடன் ஸ்தானத்துல போய் உச்சமாகிறது நல்ல அமைப்பு கிடையாது. ஸோ கும்ப லக்னத்துக்கு குரு உச்சமாக கூடாது.